பொண்ணு உன் லைஃப்பில் இருக்கான்றதை அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பேன் நான்.
ஓகே. தெரியுமா ஆல்ரெடி ரிசல்ட்டு? ஆ சீரியஸ்லி?
இது பர்மிஷனெல்லாம் எடுத்துக்கூடாது. என்னைக்கு சொல்லுவான்னு தெரியல.
ஆக்சுவலி அவர் என்கிட்ட சொன்னாரு.
ம்
நான் ஒரு பொண்ண லவ் பண்றேன். இந்த ஸ்டேஜ்ல எங்க அம்மா கிட்ட சொல்லுங்க.
ம்
எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொன்னாரு.
அப்படியா?
ஆமா. ம்.
ஏன்ட்ட அவ்வளோ கிடையாது. இல்லைடா, ஏன்ட்ட அவ்வளோ பயம் இல்லை.
<clears throat>
அம்மாட்ட தான் பயம் சத்தியமா சொன்னா.
ஐயோ,
அப்போ
Title sponsor The Chennai Silks, Aha Oho Aadi Sales, Jayachandran. குறைந்த விலை நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jayachandran, M C R Pure Cotton Club, formal and casual shirts, Max Gold, cash for gold, call zero double four four five four five four five four five. Presents Mudal Nayagan Thaayaganaan. Powered by Sunland, பிசுபிசுப்பில்லாத Sunland refined sunflower oil. Healthcare partner Rainbow Hospital. Birth Right by Rainbow Hospitals. Your right to a safe delivery. Associate sponsor Supreme Furniture. Truly stylish. Hospitality partner Park Elanza. Beverage partner Wagh Bakri since eighteen ninety-two.
இவன் லட்டு, அவன் குட்டு, ரோஹன், ரியான்.
எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ம்.
வீட்டில் அப்பா பையன் எல்லாம் கிடையாது. கோவம் வந்தால் மட்டும்தான் அப்பா பையன்.
அப்ப
ஆனால் எப்போவுமே சொல்லுவேன் நான் பசங்களுக்கு, நான் கூட கொஞ்சம் ஸ்ட்ராங்கடா, உங்கள் அப்பா அப்படி கிடையாதுடா, ஒழுங்காக பார்த்துக்கோங்கடா.
ம். மேம் இப்ப மூணு பாய்ஸ்ல லவ் மேரேஜ் அப்படின்னா நீங்க அக்செப்ட் பண்ணிப்பீங்களா இல்லையா?
கொஞ்சம் ரிலீஜன் பார்ப்பாங்க, இல்லைன்னா அவன் தலையெழுத்து. இப்போ நாங்கள் லவ் மேரேஜ் பண்ணியிருக்கும்போது அவங்கள சொல்ல முடியாது, நீ பண்ணாத அப்படின்னு சொல்ல முடியாது.
ம். அப்ப உண்மைய சொல்லிடுங்க.
இருந்தா தானே சொல்ல முடியும்.
அ ஐ சேன்னு சொல்றாரு அவரு.
இருந்தா
ஆக்சுவலாக அவன் காலேஜில் எல்லாம் ஏதோ கேர்ள்லாம் வந்து அவனே ப்ரப்போஸ் பண்ணதெல்லாம் என்கிட்ட வந்து சொல்லியிருக்கு.
ஒரு தொண்ணூறுகளில் நான் நடிச்சிட்டு இருந்தப்போ எனக்கு கல்யாணம் ஆகுமான்னு கூட எனக்கு டவுட் இருந்தது. ஒரு குடும்பத்துக்குள்ளே மரியாதை கிடைக்கிறது கிடைக்கிறதுங்கிறது தான் ஒரு பெண்ணுக்கு பெரிய விஷயம். ஆக்சுவலி கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்னு இருந்த டைம் எல்லாம் இருக்குது. அதுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. மேக்ஸிமம் பிரிஞ்சிடலாம், கொஞ்ச நாள் கூட அந்த டாலரன்ஸ் இல்லாமல்.
மேம் இப்ப மூணு பாய்ஸ்ல லவ் மேரேஜ் அப்படின்னா நீங்க அக்செப்ட் பண்ணிப்பீங்களா இல்லையா?
இல்லை பார்ப்பேன் நான், I accept if he likes. பொண்ணும் சூட்டபிளாக என்னான்னு பார்ப்பேன்.
ஆ.
இல்லைன்னா அவன் தலையெழுத்து, அவன் தான் அனுபவிக்கணும் அப்படின்னு விட்டுருவேன், அவ்வளோதான்.
ம்.
சொல்லி பார்ப்போம்.
பட்
See, I don't have any, அதாவது இப்படி தான் அவன் செலக்ட் பண்ணிட்டு வரணும் அப்படின்லாம் ஒரு ஐடியா எதுவுமே இல்லை.
ம்.
அது இந்த இடத்துல வந்து ஃப்ரீடம் கொடுத்துட்டு, இப்போ நாங்கள் லவ் மேரேஜ் பண்ணியிருக்கும்போது அவங்கள சொல்ல முடியாது, நீ பண்ணாத அப்படின்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
கொஞ்சம் ரிலீஜன் பார்ப்பாங்க நினைக்கிறேன். இல்லை இல்லையா?
ம். ம்.
ஸோ அதுவும் இல்லை. அதனால் இது are free, all three. அவங்க எப்படி வேணுமோ அவங்க செலக்ட் பண்ணலாம்.
ஓகேயாமே. எதுவுமே பிரச்சனை இல்லையாமே?
ம்
தெரியுமா ஆல்ரெடி ரிசல்ட்டு? ஆ சீரியஸ்லி?
இது பர்மிஷனெல்லாம் எடுத்துக்கூடாது.
நான் கேட்குற ஒரே கொஷின் டே யாராவது பொண்ணு உன் லைஃப்பில் இருக்கான்றது அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பேன் நான்.
ஓகே. ம்.
அவன் not yet not yet இன்னும் இல்லை இன்னும் இல்லைன்னு சொல்லிகிட்டே இருப்பான்.
ம்.
என்னைக்கு சொல்லுவான்னு தெரியல.
ஆக்சுவலி அவர் என்கிட்ட சொன்னாரு.
ம்
நான் ஒரு பொண்ண லவ் பண்றேன். இந்த ஸ்டேஜ்ல எங்க அம்மா கிட்ட சொல்லுங்க.
ம்
எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொன்னாரு.
அப்படியா?
ஆமா.
அவனுக்காவது பயமாவது? பயம்லாம் ஒன்றுமே கிடையாது அவனுக்கு. அவனு அவன் இவரை மாதிரி அவனும் கொஞ்சம் ரொம்ப தைரியசாலி தான். He will say. பயம் கொஞ்சம் வந்து என்கிட்ட எல்லாம் கிடையாது, இவர்கிட்ட கொஞ்சம் நிறைய பயம் இருக்குது.
ம்.
ஏன்ட்ட அவ்வளோ கிடையாது. இல்லைடா, ஏன்ட்ட அவ்வளோ பயம் இல்லை. அப்பா கிட்ட தான் பயம் அதிகம் இருக்குது, அவர்கிட்ட தான் பயம் அதிகம் இருக்குது.
யார்கிட்ட பயம்? அம்மா கிட்டயா? அப்பா கிட்டயா?
அம்மாட்ட தான் பயம் சத்தியமா சொன்னா.
ஐயோ,
அப்போ அப்போ உண்மைய சொல்லிடுங்க. லவ் பண்றீங்களா ஏதாவது?
இல்ல.
ஏய் உன் பயப்படாதீங்க.
இல்ல சார். இருந்தா தானே சொல்ல முடியும்.
அ ஐ சேன்னு சொல்றாரு அவரு.
இருந்தா யாரு சேன்னு?
ஓ! You you too? Laddu? You too? சொல்ல சொல்லுங்க அண்ணாவ.
கொச்சின்ல.
எஸ்.
ஃப்ரெண்டுன்னு சொன்னது உண்மை ஆக்சுவலி.
ஆ.
அது எல்லாமே அவன் பேசுவான், எல்லாமே சொல்லுவான். ஆக்சுவலாக அவன் காலேஜில் எல்லாம் ஏதோ கேர்ள்லாம் வந்து அவனே ப்ரப்போஸ் பண்ணதெல்லாம் என்கிட்ட வந்து சொல்லியிருக்கு.
ம்.
ஸோ அந்த ஒரு ஃப்ரீடம் ஆக்சுவலி என்கிட்ட ஜாஸ்தி இருக்குது தேன் ஹர்.
ஃப்ரீடம் இருக்கு. ம். ம்.
என்கிட்ட வந்து இதெல்லாம் பேசுவோம், இவங்க ரெண்டு பேரும் சொல்லுவோம்.
ம்.
ரோஷன் ஃபோனில் ஏதோ டாட் டா
அவன் என்னை பார்த்து பயப்படுறான்னு சொல்கிறது எனக்கு நியூஸாக இருக்குது. அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது.
இல்ல, இல்ல.
இல்லை இல்லை,
அப்படியா? ம். பயப்படுவீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் பயம்லாம் இல்லை.
நடிக்காதீங்கடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க விசித்ரா மேம். கலாய்ப்பீங்களா வீட்ல அம்மாவ?
ஆமா.
பயங்கரமாவா?
ம். நாலு பேர் ஒண்ணா.
ஆ.
ஃபுல்லாக நாலு பேர் என்னை போட்டு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுவாங்க வீட்டில்.
நீங்கள் இங்கே முதல் நாயகன் போட்டிருக்கீங்கல்ல, ஆக்சுவலாக இவங்களோடதெல்லாம் முதல் ஃப்ரெண்டு நான்.
ம்.
இப்போ நம்ம ஒரு சன் ஃபாதர் ரிலேஷன் கிடையாது, நம்ம பயங்கர ஃப்ரெண்ட்லி. நாலு பேர் சேர்ந்து கியூனா ட்ரீட் பண்ணுறதும், நாலு பேர் சேர்ந்து கலாய்க்கிறதும் எல்லாம் இருக்குது வீட்டில்.
அப்போ ஒ- ஒரு டைம் நீங்க நாலு பேரும் சேர்ந்து கலாய்ச்சி அம்மா இரிட்டேட் ஆயிட்டாங்கன்னா?
இரிட்டேட் ஆச்சுன்னா, அதுக்கப்புறம் அப்பாவோட பிரச்சனை.
அப்படியா?
ஆமா.
ஓகே. நீங்க அம்மா பத்தி சொல்லுங்க. உங்க அம்மா அப்படிங்கும்போது உங்களுக்கு சில விஷயங்கள் நீங்க அப்சர்வ் பண்ணிருப்பீங்கல்ல. ஒரு ஒரு பெண் அப்படிங்கிறத தாண்டி உங்களோட அம்மாவை அப்சர்வ் பண்ண விஷயங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னா, அம்மா கிட்ட இருந்து இதெல்லாம் நான் கத்துக்கணும் அப்படின்னா அதெல்லாம் என்னென்ன?
என் அம்மா வந்து லைக் ரொம்ப கேரிங். எப்பவுமே ஏதாச்சும் பிரச்சனைனா ஆல்வேஸ் லைக் சொல்லிட்டே இருப்பாரு. என்ன பிரச்சனை இல்ல இருந்தாலும் சொல்லணும்.
ம்.
ஃபர்ஸ்ட்டு என்ட்ட எப்பவுமே சொல்லுவாரு. எ அப்பாவ தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு பார்க்கணும். நான் வந்து அப்பா இல்லன்னா, நெக்ஸ்ட்டு நான் தான் வீட்டோட ஆளு.
ம்.
அப்போ எப்பவுமே ரெஸ்பான்சிபிளா இருக்கணும். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி என்னதே வந்து அம்மா தான் அ கத்துக் குடுத்துருக்கு.
ம்.
அப்போ இது மட்டும் இல்ல, நெறைய திங்ஸ் இருக்கு.
சரி, ஓகே. இப்போ நீங்க மூணு பேரும் எங்க அம்மா தான் எனக்கு வந்து பயங்கர ஃபேவரட் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விஷயம் சொன்னா போதும். அம்மாவோட ஃபேவரட் யாரு? இல்லன்னா உங்க மூணு பேர்ல அம்மாவோட ஃபேவரட் யாரு?
Roshan.
ஆ?
Roshan.
இல்லையா? சண்டை போடணும்ல. அப்ப நீங்களும் அம்மாவோட ஃபேவரட்டா இருக்கணும்ல.
Papa only supports me. He does
Me doesn't support.
அம்மாவோட ஃபேவரைட் நான் தான் அப்படின்னு சொன்னா?
இல்ல, இந்த இது வந்து ஒரு வீட்ல ஒரு பெரிய இஷ்யூவாவே போய்க்கிட்டு இருக்கு.
அ.
அத எப்படி கிளியர் பண்றதுன்னே தெரியல.
அப்படியா? தெரியல.
எப்பவும் அவன் இப்போ வந்து he is in Cochin பண்ணி கம்ப்ளீட்டிங் his M B A.
Okay.
நாங்க இப்போ சென்னைக்கு ஷிஃப்ட் ஆயிருக்கோம். ஸோ இவங்க ரெண்டு பேர் கூட நான் தான் இருக்கேன் இருபத்தி நாலு மணி நேரமும்.
ம். ஆ.
இருந்தாலும் அவங்க டெய்லி மினிமம் ஒரு ஒரு அஞ்சு தடவையாவது கேட்பாங்க. என்ன உன் முதல் பையனை ஞாபகம் வச்சுட்டு இருக்கியா?
ஓ!
ஓ அவன் தானே உனக்கு ஃபேவரெட்டு, அவன் தானே உனக்கு, அவன் தானே உனக்கு சொல்லிட்டே இருப்பானுங்க.
ஆ.
நான் சொன்னேன், டேய் என்னடா டிஃப்ரென்ஸ் பார்க்குறீங்க, ஒரே மாதிரி தான்டா இருக்கேன் அப்படின்னாக்கா, no no we know for you அவன் தான் உனக்கு ஃபேவரட், ரோஷன் தான் ஃபேவரட்னு சொல்லிட்டே இருப்பாங்க.
நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க அவங்களுக்கு?
ஏ ஆமான்னு.
<laughs> சரி, இப்ப நீங்க உண்மையா சொல்லணும்.
<laughs>
மூணு பாய்ஸ்ல யாரு உங்களுடைய ஃபேவரைட்?
எனக்கு மூணு பேரும் ஈக்குவல் தான். அவங்க என்ன கலாய்க்கிறான் பாரு, அவன் எப்படி ஒருத்தனுக்கு எவ்வளோ பெரிய இருமல் வருது பத்தியா, அதுல கணக்கிறான் அவன்.
<laughs>
ஆனா நம்பவே மாட்டானுங்க.
நம்புங்க. நீங்களே இப்ப சண்டை போட்டுக்கணும்ல.
<laughs>
எங்க அம்மாக்கு நான் தான் ஃபேவரைட் அப்படின்னு போட்டுக்கணும்ல. சண்டை போட்டுக்கணும்ல. Are you not believing?
அந்த ஒரு பிரச்சனை இப்ப ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கு எங்க வீட்ல.
Seriously? <laughs> அப்படியா?
யா அவன் எதுக்கு ஃபேவரட் அப்படிதான்.
சோ இவர் பேரு?
இவன் ரோஹன், இவன் லட்டு, அவன் குட்டு.
ரோகன்.
ரோஹன், ரியான்.
ஓகே. லட்டு, குட்டு. யாரு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? லட்டுவா? குட்டுவா?
Both both.
Both.
ஆமா.
பாத்தீங்களா?
ஆனா வந்து இவன் வந்து மோ ட்வின்ஸ்லயே வந்து இவன் வந்து ரொம்ப அட்டாச்சு இவரோட தான்.
அ. ம்.
என்ன இவர் தப்பு பண்ணாலும் கண்ணை மூடிட்டு இவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவான்.
லட்டு.
ஆமா, அவன் யோசிக்கவே மாட்டான் அவன்.
ஆ.
டேய் கொஞ்சம் யோசிடா, யார் மேல மிஸ்டேக்குன்னு கொஞ்சம் யோசிடா, இல்லவே இல்லை.
ஆ.
கண்மூடித்தனமா இவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவான்.
அப்படியா? சரி, அப்பாக்கு யாரு ரொம்ப பிடிக்கும்?
இவரை தான்.
அப்படியா? லட்டு.
அவன் வந்து he is very emotional, ரொம்ப என்கிட்ட ரொம்ப அட்டாச்சா இருப்பான் அவன்.
a. ஆ.
குட்டு வந்து ரொம்ப அட்டாச்சா இருப்பான் என்கிட்ட.
பட் வீ வீட்ல வந்து ரெண்டு, மூணு பசங்க இருக்கும்போது இந்த ஒரு பஞ்சாயத்து போயிட்டே இருக்கும்ல.
பயங்கர பஞ்சாயத்து.
யார பிடிக்கும், யார பிடிக்கும், யார பிடிக்கும். உங்களுக்கு யாரு?
இல்லை இல்லை, all kids are same. எல்லாரும் ஒன்றா சேம் தான்.
All kids are.
நான் சொன்ன மாதிரி எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ம்.
வீட்டில் அப்பா பையன் எல்லாம் கிடையாது. கோவம் வந்தால் மட்டும்தான் அப்பா பையன்.
அப்ப அப்ப மாறிப்பாங்களா?
ரீசென்ட்லி what he did நான் பார்த்தேன் இவன்
<laughs>
அ.
இப்போ கொஞ்ச நாள் ரெண்டு மூணு நாள் முன்னாடி we were just ஒரு சின்னதாக குட்டியே ஒரு ஒரு சண்டை. ஓகே, என்ன பண்ணிட்டு இருக்கும்போது நான் என்ன சொன்னேன், ம் நான் உங்க கூட தூங்கல போங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து ரூம் போய் நான் பசங்க கூட தூங்குறேன்ட்டு கிளம்பி போயிட்டேன்.
ம். ம்.
ஓகே, இவன் இவங்க ரெண்டு பேர் இருந்தாங்களா, நேராக போய் அவங்க கூட போய் படுத்து பிளாங்கெட்டில் இது எதுக்கு வந்த அப்படின்னு கேட்டானுங்க.
ஆ.
ஆ அப்பாவோட சண்டை, நான் போகிறேன் அப்படின்னு, நான் இங்கே தான் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிட்டேன்.
ம்.
உடனே இவன் இல்லை பிளாங்கெட் எடுத்துட்டு இவன் கிளம்புறான். எங்க அப்பா தனியாக இருக்காங்க, நான் அங்கே போய் அவரு கூட தூங்குறேன்.
ஆ.
அவன் போயிட்டான். அவன் அவன் வந்து எதுவுமே யோசிக்கல.
ம். ஆ.
Okay you sleep here, I will go be with அப்பான்னு போயிட்டான்.
விட்டு விட்டு குடுக்கல.
சரி ஓகே பரவாயில்ல தான்.
தனியா விடலையாம்மா அவர.
பட் இதுதான் உங்களுக்கும் ஒரு மதரா வேணும்ல. அது ஒரு உங்களுக்கு ஹேப்பியாவும் இருந்திருக்கும்ல அது.
ஆ. Yeah yeah I was really no okay. He care takes care of ஹிம்ல.
S.
நான் எப்பவுமே சொல்லுவேன் நானு பசங்களுக்கு.
ம்.
நான் கூட கொஞ்சம் ஸ்ட்ராங்குடா, உங்க அப்பா அப்படி கிடையாதுடா, ஒழுங்கா பார்த்துக்கோங்கடா அவர அப்படின்ட்டு.
அப்படின்னு சண்டலாம் போட்டுப்பீங்களா நீங்க மூணு பேரும்?
ஆமா, நான் அம்மாவோட ஃபேவரட் சொல்லிட்டு நல்ல சண்டை.
மாதிரி.
எதனால அம்மாவுக்கு ஃபேவரட்டுன்னு ஏதாவது ஒரு நாலு பாயிண்ட் சொல்லேன்.
ஆ.
எதனாலன்ட்டு.
ம்.
ஆ.
அவங்களே கேட்டாங்க.
என்ன என்னென்னலாம் என்னென்னலாம் நான் பண்ணுவேன் நான் அவனுக்கு?
ம்.
Uh,
ம்.
வீட்ல மட்டும் கத கதையா சொல்லுவான்.
ம்.
what, mom? Your favorite itself, no?
Ah?
Be happy, no? <laughs> What? She makes good food.
உனக்கு பண்றது இல்லையா?
Wait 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 wait. Ah?
உனக்கு பண்றது இல்லையா?
When Roshan is there, it's different now.
ம்.
<laughs> He's in Cochin right now, no? <laughs>
இல்லை இல்லை வந்து ரோஷன் இருந்துன்னா மேபி அவன் ஒரு பத்து நாளைக்கு வருவோம், இல்லைன்னா ஒரு ஒன் வீக்கு வரும்போது வரும்போது கூட இல்லை, இப்போ இப்போ he is in Cochin, நம்ம இங்கே சென்னையில் வரும்போது இப்போ ஒரு டென் டேஸ்க்கு இல்லைன்னா ஒன் வீக் தான் வருவோம்.
ஆ. ம். எப்பயாச்சும் வரும். ம். ம்.
ஸோ அதுக்கு வந்து அவன்கிட்ட தான் கேட்போம், என்னடா ஃபுட் உனக்கு வேணும், என்ன பிடிச்சிருக்கு.
ம். ம்.
அது வந்து இது ரெண்டு வந்து ஒரு ஜெலசி இருக்குது.
நீங் ஆ.
அதாவது அவனுக்கு ஒரு ஒரு பாக்கெட் மணி தர்றதுலையா இருக்கட்டும், அவன் வரும்போது அவனோட ஃபேவரட் ஃபுட் அது இவங்களுக்கும் நான் டெய்லி பண்ணிட்டு தான் இருப்பேன்.
ஆ. ம்.
இருந்தாலும் ஓ உன் பையன் வரான்னா எல்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டு அது இருக்குன்னு நினைக்கிறேன் நிறைய வீட்ல.
Sambar rice, sambar rice, favorite. <laughs>
ஓ!
சாம்பார் ரைஸ் மட்டுமாடா பண்ற? டேய் அநியாயம்.
பையன் பெரிய பையனோட ஃபேவரைட் வந்து சாம்பார் ரைஸா? ஆ.
சாம்பார் ரைஸு பெரிய பையன் வந்துன்னா வேறு விதவிதமாக நான்வெஜ் இருக்குமா, இல்லைன்னா சாம்பார் ரைஸா?
ஓகே, ஓகே. ஓ! பெரிய பையன் வந்தா தான் வீட்ல வந்து இந்த நடக்கிறது, ஓடுறது எல்லாம் நான்வெஜ் எல்லாம்.
இதெல்லாம் ரொம்ப அநியாயம்.
இல்லன்னா சாம்பாரு.
Good you save me no. I am not like that no.
எப்பவுமே இவனுக்கு மட்டும் எதுக்கு மூணு பரோட்டா, எனக்கும் மூணு பரோட்டா வேணும்னு.
ஆனா நல்லா கலாய்க்கிறாங்க மட்டும் இருக்கு மேம்.
ஆமா.
ஜாலியா நீங்க அத வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க.
ம்.
மேம் மூணு பாய்ஸ். என்னைக்கா கேர்ள் பேபி எனக்கு இல்ல அப்படின்னு நினைச்சிருக்கீங்களா? வேணும்னு ஆசைப்பட்டுருக்கீங்களா?
யா சம்டைம்ஸ் சம்டைம்ஸ் நான் வந்து நிறையா ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ம்.
மூணு மூணும் ஆணா இருந்தது எனக்கு ரொம்ப ஹேப்பியா தான் இருந்தது.
ம்.
ஒரு பொண்ணுனாலே அது ஒரு வேற ஒரு ஃபீலிங் லைக் நம்மளுடைய சில இன்னர் ஃபீலிங்ஸ், நம்மளோட இன்னர் இமோஷனை வந்து ஒரு பெண் குழந்தையால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும்.
ம். ம். ம்.
சில சமயம் அவங்க வந்து அதை அவ்வளோ ஐடென்டிஃபை பண்ண முடியாது.
சிரிக்கிறாங்க.
புரிஞ்சிச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்ட்டு. ரொம்ப ரொம்ப இமோஷ்னலாக ஒரு மாதிரி இருக்கிற சமயத்தில், இல்லை ஒரு சேடாக ஃபீல் பண்ணுற சமயத்தில் பாய்ஸ் ரொம்ப உட்காந்து கதை கதையாக பேச மாட்டாங்க. இதே ஒரு பொண்ணாக இருந்தால் உட்காந்து பேசுவாள்.
ம்.
நிறைய நேரம் உட்காந்து பேசி நம்மளை வந்து கொஞ்சம் ஸ்பெசிஃபை பண்ணுறதுலாம் வந்து நல்லா பண்ணுவாள்.
ம். ஓகே.
இவங்க வந்து ரொம்ப ப்ராக்டிக்கல், ரொம்ப ப்ராக்டிக்கலாக பேசுவானுங்க.
ம். ம்.
அதாவது ஒரு பாம்பே விழுந்தா கூட வந்து அவனுங்களுக்கு வந்து அதை ஒரு லைட்டாக எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. They won't take it so seriously.
Okay. Okay. Jolly family அப்படிங்கிறது உங்க ஃபேமிலிய பார்த்தாலே தெரியுது. அண்ட் நீங்க லட்டு நீங்கலாம் பேசல. அதனால இப்போ உங்களுக்கு ஒரு கேம் வைக்கிறோம் நாங்க. கேம் ஓகேவா? ஆ? ஒரு டெஸ்ட். ஒரு ஒரு பிளைண்ட் ஃபோல்ட் கேம் டெஸ்ட் ஒண்ணு பண்றோம். எஸ்? ஓகே? ஸோ மேம்க்கு வந்து இப்போ வந்து நாங்க பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணிடுவோம். ஓகேவா? எது எந்த பையன்னு அவங்க உங்கள தொட்டே அவங்க வந்து கண்டுபிடிக்கணும்.
Vichitra மேம்க்கு நம்ம பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணிட்டோம். இப்போ எந்த பையன் வந்து ஹேண்ட் ஷேக் பண்றாங்க அப்படின்றத அவங்க அழகா பேரை சொல்லணும்.
ஓ, தப்பா சொல்றதுக்கான சான்சஸ் இருக்கே. ஆ, எங்க இருக்காங்க? That's why he is my favorite, Roshan.
Okay, again. Okay, இந்த வாட்டி நீங்க வேண்டாம்.
கண்ணு இதுவா? இப்படி தொட்டா எப்படி கை காமி? ஓ, ரோஷன் இல்ல ஷாஜி.
ஒரே ஒரு பேரு, ஒரு டைம் சிங்கிள் அட்டெம்ப்ட்.
ஏ, இது இவரு.
ஹோல்ல தெரியுதுல்ல?
எப்படி தப்பா சொல்றேன்? இது யாரோ இது.
இப்ப யார் வந்திருக்கா?
யார் இவ்வளோ சில்லுன்னு இருக்கு?
உங்களை யார் இப்ப ஹேண்ட் ஷேக் பண்றா?
இது இல்லை.
மேம், கையை தொடவே பயப்படுறீங்களே மேம். நாங்க அப்படி யாரையும் அனுப்பல மேம். எஸ், அவங்க ட்ரெஸ் எல்லாம் தொட்டு பாக்குறாங்க.
சூட்டு லட்டு.
உங்க கண்ணத்தை பிடிக்கிற தைரியம் யாருக்கு இருக்கு? நீங்க அம்மா அப்பாவோட கல்யாணத்தை வந்து பார்த்திருக்க மாட்டீங்க இல்லையா? சோ இப்ப இந்த மேடையில அவங்க ரெண்டு பேரும் மாலை மாத்தி நீங்க பார்க்க போறீங்க அம்மா அப்பாவை. ஓகே, இன்னைக்கு நடந்திருக்கிறது எனக்கு பார்க்கிறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு, கியூட்டா இருக்கு, பிளஸ் பெருமையாவும் இருக்கு, நல்லா இருக்கு. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
Thank you Sivasankari, thank you Galatta for acknowledging mother.
Done. ம். ம்.
அதே ஒரு ரொம்ப பெரிய விஷயம். ஒரு தொண்ணூறுகளில் நான் நடிச்சிட்டு இருந்தப்போ எனக்கு கல்யாணம் ஆகுமான்னு கூட எனக்கு டவுட் இருந்தது. ஏன்னா சினிமா இண்டஸ்ட்ரி, அந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கு என்ன வெளியில் ஒரு ஒரு என்னதான் நம்ம வந்து ஒரு இடத்துல போனோம்னா ஒரு விஐபி மரியாதை இருந்தாலும் ஒரு குடும்பத்துக்குள்ளே மரியாதை கிடைக்கிறது கிடைக்கிறதுங்கிறது தான் ஒரு பெண்ணுக்கு பெரிய விஷயம்.
ம்.
Is it possible, நடக்குமா, நமக்கு ஒரு நல்ல கணவர் கிடைப்பாரா, இல்லை நமக்குன்னு ஒரு குடும்பம் அமையும் அப்படிங்கிறது வந்து ஆக்சுவலி கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்னு இருந்த டைம் எல்லாம் இருக்குது. பண்ணிக்க வேண்டாம், நமக்கு மேரேஜே வேண்டாம், அப்படியே சிங்கிளாகவே இருந்துடலாம் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறமா அவர் கேட்டதுக்கப்புறம் கூட பல தருணங்களில் நிறைய சமயம் நம்ம வந்து நம்மளால் இந்த இந்த கமிட்மெண்ட்டை நம்ம வந்து கீப்பப் பண்ண முடியுமா, இது இவ்வளோ டஃப்பாக இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது எனக்கு. It was very difficult. No இந்த ப அந்த மேரேஜ்க்கு அப்புறன்றது வந்து it is very difficult. ஒவ்வொரு சமயம் ஒவ்வொரு சமயம் நிறைய சேலஞ்சிங்கான சுச்சுவேஷன் வரும். ஆஹ் அதெல்லாம் க்ராஸ் பண்ணி இன்றைக்கி வந்து இங்கே இதெல்லாம் வாங்கிக்கிட்டா கூட, பட் ஒரு it's like so much of அந்த ஜேர்னி இருக்குல்ல, அதை நான் என்னால் சொல்ல முடியல. I will become emotional. ஒவ்வொரு பெண்ணும், whether she is in any profession, நீங்கள் வந்து என்னதான் ஒரு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஒரு ஹையர் லெவல் நீங்கள் பொசிஷனில் இருந்தீங்கனாலும், ஒர்க்கில் இருந்தீங்கனாலும், உங்களுக்கு அன்பு காமிக்கிற மாதிரி ஒரு ஒரு கணவரும், உங்களுக்குன்னு ஒரு சின்னதாக ஒரு உலகம், உங்களுடைய குழந்தைகள், அந்த ஹாப்பினஸ் வந்து இது it is very important. அதை இப்போ யாருமே அந்த ஒரு ஃபேமிலியாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப நினைக்கிறது கிடையாது. அதுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. மேக்ஸிமம் பிரிஞ்சிடலாம். கொஞ்ச நாள் கூட அந்த டாலரன்ஸ் இல்லாமல் பிரிஞ்சிடுறாங்க. கொஞ்சம் டாலரன்ஸ் வச்சுக்கணும். சில சமயங்களில் அந்த சேலஞ்சஸ் வரும்போது அதை எப்படியாச்சும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிவாக இருந்து விட்டு கொடுத்து ஆம், போனாங்கன்னா கண்டிப்பாக லேட்டர் ஆன் ஒரு பல வருஷங்களுக்கு அப்புறமா திரும்பி பார்க்கும்போது பரவாயில்லையே, நம்ம இவ்வளோ பெரிய ஜேர்னியை கடந்து வந்திருக்கோமே அப்படின்னு இருக்கும். You will not be alone, you will not be sad. இந்த எண்ட் என்ன தான் சக்ஸஸ், பணம், புகழ் எல்லாம் இருந்தாலும் உங்களுக்கு அந்த சக்ஸஸையும் புகழையும் பணத்தையும் யார் கூட பகிர்ந்துப்பீங்க? உங்கள் குடும்பத்தோடு தான் பகிர்ந்துப்பீங்க. So family is very important. So அந்த குடும்பத்துக்கு இன்றைக்கி எனக்கு வந்து என்னுடைய ஹஸ்பண்ட், என்னுடைய குழந்தைங்க இப்படி பக்கத்தில் இருக்கிறது வந்து ஆஹ், எனக்கு எவ்வளோ ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப பெருமிதமாக இருக்குது. I am feeling very proud. எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து ப்ரொஃபஷ்னலி ஒன்றுமே இல்லைனாலும் பரவாயில்ல, பணம் இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் குடும்பம் இருக்குது அப்படிங்கிறது ஒரு நிம்மதி இருக்குது. ஆனால் நல்லா ப்ரொஃபஷ்னலாக இருக்கேன், நான் பெரிய ரொம்ப பயங்கர பிஸியாக நடிச்சிட்ருக்கேன், என்கிட்ட நிறைய பணம் இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆனால் குடும்பம் இல்லைங்கனாக்கா சத்தியமாக நான் சந்தோஷமாக இருக்க மாட்டேன். I am very happy. I am a happiest person now. Family commitment is very crucial today. இப்போ யாரும் அதை வந்து அதுக்கு மதிக்கிறது இல்லை. அது ரொம்ப முக்கியம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து stay close to your family, it's very important. Thank you Galatta for giving me lots of respect, acknowledging me. ஒரு அம்மாவா இத்தனையோ வந்து வருஷங்கள் நடிச்சிருக்கோம், நான் வந்து ஒரு அம்மாவாக எனக்கு வந்து கொடுத்துருக்கீங்க.
அது எவ்வளோ பெரிய விஷயம்னு எனக்கு நல்லா தெரியும். Thank you so much. I am so honoured.
Title sponsor the Chennai Silks, Aha Oho Aadi Sales, Jayachandran, குறைந்த விலை நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jayachandran, M C R Pure Cotton Club, formal and casual shirts, Max Gold, cash for gold, call zero double four four five four five four five four five. Presents முதல் நாயகன் தாயாக நான். Powered by Sunland, பிசுபிசுப்பில்லாத Sunland refined sunflower oil. Healthcare partner Rainbow Hospital. Birth Right by Rainbow Hospitals. Your right to a safe delivery. Associate sponsor Supreme Furniture, truly stylish. Hospitality partner Park Elanza. Beverage partner Wagh Bakri since eighteen ninety-two.